Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். பணத்தை ஈர்ப்பது எப்படி? லா ஆஃப் அட்ராக்ஷனில் மிக முக்கியமான டெக்னிக்ஸை நம்ம கோல்டன் அவர் மூலம் பண்ணிகிட்டு இருக்கோம். முதல்ல செல்ஃப் டாக்னா என்னன்னு கற்றுக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். செல்ஃப் டாக் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இது இல்லாமல் அடுத்த விஷயத்தை தொடர முடியாது. அப்போ என்னென்ன மாதிரி டெக்னிக்ஸை நம்ம கற்றுக்கணும் அப்படின்ட்டு இருக்கு. மெயினாக நான் சொல்கிறது என்னென்னா, பணம் மட்டுமல்ல, ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உலகம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் கம்மியாக இருக்குது, அதிகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு 6 எக்ஸசைஸை நான் சொல்லித்தரேன். இதை பண்ணும்போது பணம் உடனே வர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த 6 எக்ஸசைஸும் கேட்கறதால ஒன்றும் இல்லை, செய்யணும். சரியா? மெயினாக அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்குறேன். பணத்தை பற்றிய நெகட்டிவை பார்த்தோம், ஏன் நமக்கு பணம் வரலன்னு யோசிச்சிங்களா? ஏன் குயிக்காக வரல, ஈஸியாக வரல? அதற்கு சில மெடிடேஷன் டெக்னிக்ஸ் இருக்கு. இதை கண்டிப்பாக கோல்டன் ஹவரில் மட்டும்தான் பண்ணணும். அந்த அதிகாலை நேரத்தில் பண்ணும்போது தான் அதோட பலன்கள் கிடைக்கும். வேற ஒன்றும் இல்லை. நம்ம 10 மணிக்கு பண்ணலாம், காலைல சாயந்தரம் 6 மணிக்கு பண்ணலாம். பட் நம்ம மைண்ட் வந்து அலைன் ஆயிருக்கும். அடுத்த செஷனில் நான் வந்து சில அஃபர்மேஷன்ஸ் பற்றி பேச போகிறேன். ஏன்னா அஃபர்மேஷன்ஸ் ரெகுலராக நம்ம ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்கோம். எதற்காக அஃபர்மேஷன் பண்ணணும், அஃபர்மேஷன் பண்ணுறதால என்னென்ன விஷயங்கள் நடக்குது, எந்தெந்த மாற்றத்தை அஃபர்மேஷன் கொடுக்குது. அதுக்கு முன்னாடி இப்போ ப்ராக்டிக்கலான எக்ஸசைஸ், அதுவும் 7 நாளில் எப்படி பணத்தை வர வைப்பதற்கான விஷயம். மேஜிக்லாம் கிடையாது, மனநிலை மாறும், அதனால பணம் ஈர்க்கப்படும். இது பாசிபிளா? சொல்லும் போதே ஒரு டெம்டடாக இருக்குல்ல. 7 நாளில் பணம் வருமா? எப்படி வரும்? 7 நாளில் பணம் வராது. 7 நாளில் பணம் வருவதற்கான வழி தெரியும். சரியா? அதுதான் கோல்டன் அவர். இந்த ப்ராசஸை ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயமா நான் சொல்லித்தரேன். பட் எதை விட்டாலும் தங்க நேரத்தை அடுத்த 21 நாட்களுக்கு விடாமல் நீங்கள் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
எப்பயுமே பணத்தை ஈர்ப்பதற்கான விஷயம் ரைட் டெக்னிக்ஸில் தான் இருக்குது. அதில் மிக முதன்மையான டெக்னிக் வந்து கோல்டன் ஹவரில் செல்ஃப் டாக். அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது ப்ராக்டிக்கலான டெக்னிக்ஸை சொல்லித் தரணும்னு நினைக்கிறேன். அடுத்தது அஃபர்மேஷன், கிராட்டிடியூட், இது மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நான் போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு அஷூரன்ஸை கொடுக்குறேன். நாம் ஒரு இலக்கை வைக்கும்போது மேனிஃபெஸ்டேஷன் கோல் அப்படின்னு ஒன்று வைக்கணும். மேனிஃபெஸ்ட் பண்ணணும், முதல்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், என்ன நடக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நமக்கு பணத்தை தரப்போகுது, உடல் நலத்தை தரப்போகுது, இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் கடனை பற்றி தொடர்ந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறீங்க, எனக்கு புரியுது. பணத்தை ஈர்ப்பதற்கான ஒரு ஃபினான்ஷியல் சக்ஸஸ் ஸ்டோரிஸை நீங்கள் கொடுப்பீர்கள் நான் நம்புகிறேன். நான் சொல்கிறத இப்போ செய்யுங்க. ஒவ்வொன்றா செஞ்சுட்டு முடித்த பின்னாடி இந்த டெக்னிக்ஸ் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நம்ம ஒரு 7 days ரிவ்யூவாக பார்க்கலாம். சரியா? இந்த கோல்டன் ஹவரில் சில விஷயங்களை நம்ம பண்ணணும். இதை என்ன சொல்லுவேன், என்னோட குரு என்ன சொல்லுவாங்கன்னா மணி டிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பிரபஞ்சத்தோட அலைன் ஆகி நமக்கு சில விஷயங்களை சொல்லித்தரும். இதை உணர்ந்தால் மட்டும்தான் புரியும். சும்மா வந்து வருமா வராதான்னு யோசிக்காம என்ன சொல்லணும் அதை செய்ய ட்ரை பண்ணுங்க. இப்போ இதுக்கான பேசிக் என்னன்னா, நாம் ஒரு விஷயத்தை அதிகாலை நேரம் தங்க நேரத்தில் ஃபோக்கஸ் பண்ணும்போது இந்த பிரபஞ்சம் நம்ம கேட்கிறத சீக்கிரமாக கொடுக்குது, ஈஸியாக கொடுக்குது. இதுதான் ரைட். ஃபஸ்ட்டு டெய்லி அடுத்த 7 நாளைக்கு 5-5 பேருக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். இந்த கிராட்டிடியூட் ஜேர்னல் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி சொல்லணும். சொன்னவங்களுக்கே சொல்லாமல் புதுசு புதுசாக சொல்லணும். இன்னைக்கு 5 பேர், நாளைக்கு 5 பேர், இப்படி சொல்லும்போது 7 நாளில் 35 பேருக்கு நீங்கள் நன்றி சொல்லியிருக்கணும். இதை ஒரு நோட்டு போட்டு எழுதியிருக்கணும். ஒருத்தங்க பேரை எழுதணும், அவங்க ஊரை, ஃபார் எக்ஸாம்பிள் அப்பான்னா கூட அவங்க ஊரை எழுதிட்டு அவங்க பேரை எழுதிட்டு கண்ணை மூடி உட்காந்து அவர்களுக்கு மனதார அவர்களை நினைத்து 3 முறை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் சொல்லுவோம். அப்போ 5 × 3 15 டைம்ஸ் இன்னைக்கு நீங்கள் சொல்லியிருக்கணும். அடுத்தது, நம்ம பணத்தையோ செல்வ வளத்தையோ எதிர்நோக்கணும் அப்படின்னா சில நேரங்களில் நாம் அது வேண்டுதல் வச்சுப்போமே, பிரார்த்தனைன்னு வச்சுப்போம். எனக்கு நிறைய பணம் வேணும் அப்படின்னு நான் வேண்டுறேன் நினைக்கிறேன். எல்லா நாளும் நான் இதை நினச்சிட்டே இருக்க முடியுமா? ஒரு சில நேரங்களில் நம்மளால் சில விஷயங்களை பண்ண முடியாது.
ஏன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள சில நேரங்களில் ஒரு டெவில் சொல்லுது, உன்னால் காலைல எந்திரிக்க முடியாது, 21 நாள் நீ எந்திரிக்கிறேன்னு சொல்லியிருக்க, பட் அதுக்கு வாய்ப்பு இல்லை, வெளியில் மழை பெய்யுது, உடம்பு ஒரு சுகம் கேட்குது. இதுவே ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் தான் அப்படின்னு சொல்கிறேன். இது வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நான் சொல்கிறேன் பாருங்களேன், இது ஃப்ளிப் the script technique அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளிப் the script, ஃப்ளிப்புன்றதை மாற்றுங்க. எப்பப்போ நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அப்போ இந்த ஃப்ளிப் the script டெக்னிக்கை யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு கிராட்டிடியூட் ஜேர்னல் சொல்லிட்டேன். மினிமம் 5 பேருக்கு வாழ்க வளமுடன் சொல்லணும் டெய்லி. 7 × 5 35 பேர். ரெண்டாவது ஃப்ளிப் the script, எப்பப்பெல்லாம் நெகட்டிவ் தாட்ஸ் வருதோ அப்போ நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, எந்த எண்ணங்கள் உங்களுக்கு எதிராக ஒரு எண்ணங்களை ஒருத்தர் விதைக்கிறாரோ அப்போ டக்குன்னு என்ன பண்ணணும், ஆப்போசிட்டாக யோசிக்கணும். எப்படி ஒருத்தர் சொல்றாரு உன்னால இது முடியாதுப்பா, என்ன நெகட்டிவா ஒருத்தர் சொன்னாலும் முடியும் அப்படின்றத 3 முறை சொல்லணும். ஃப்ளிப் the ஸ்கிரிப்ட்ல முதல் டெக்னிக் என்னன்னா 3 முறை சொல்லணும், என்னால முடியும், என்னால முடியும், என்னால முடியும். என் குரு சொல்லுவாங்க இந்த ஒய் not அப்படின்னு சொல்லி, ஒய் not technique என்னன்னா, எது யார் நெகட்டிவ் சொன்னாலும் ஏன் என்னால முடியாதுன்னு கேளு, வாயால கேளு, இல்லை மனசால கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஃப்ளிப் த ஸ்கிரிப்ட்ல என்னால முடியும், நான் இதை பண்ணுவேன் அப்படின்றத வாய் விட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தர் நம்மளை நெகட்டிவ் ஆக்குறாரு அப்படின்னா அந்த நெகட்டிவ் தாட்ஸ்ல இருந்து வரணும் அப்படின்னா அவர் என்ன நெகட்டிவா சொல்றாரோ அந்த நெகட்டிவ்க்கு ஆப்போசிட்டா இமீடியட்டா 3 முறை என்னால முடியும், யார் இதை சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, கண்டிப்பா நான் வந்து செய்வேன், செஞ்சு காட்டுவேன். அப்ப என் குரு சொன்ன மாதிரி ஒய் not அப்படின்றத நம்ம யோசிக்கணும். ரைட்? அடுத்தது, யாராவது தொடர்ந்து உங்களை வெறுப்பேற்றுற மாதிரியோ கிண்டல் பண்ணியோ கிரிட்டிசைஸ் பண்ணியோ நக்கல் பண்ணியோ நெகட்டிவ் பண்ணும்போது ஒன்று நிறுத்துங்கன்னு சொல்லணும். நம்ம வேற ஏதாவது டாபிக் பேசலாமா அப்படின்னு கேட்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த இடத்த விட்டு வந்துடலாம். இதுக்கு பேரு ஸ்டாப் டெக்னிக். நிறுத்து அப்படின்னு சொல்றதுக்கு பேரு ஸ்டாப் டெக்னிக். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன், கிராட்டிடியூட் ஜேர்னல், அதாவது 5 பேருக்கு 3 முறை வாழ்க வளமுடன் சொல்லணும். 7 நாள் இதை பண்ணும்போது என்ன ஆகும், 7 5 35, 35 புது மனிதர்களுக்கு நீங்கள் நன்றியை சொல்லியிருப்பீங்க. ரெண்டாவது ஃபிளிப் the script, யார் வந்து நெகட்டிவா பேசினாலும் என்னால் முடியும், முடியாதுன்னு அவங்க சொன்னாங்கன்னா ஒய் not அப்படின்ற டெக்னிக்கை யூஸ் பண்ணணும். மூணாவது டெக்னிக் என்னன்னா ஸ்டாப் டெக்னிக். எது பேசினாலும் இதை நம்ம நிறுத்திப்போமா, தைரியமா சொல்லுங்க, போல்டா சொல்லுங்க, பயப்படாம சொல்லுங்க, இதை நிறுத்திக்கலாமா, வேற டாபிக் பேசலாமா? ஏன்னா அந்த இரிட்டேஷன் நக்கல்லாம் நமக்கு வேணாம். இது 3 மணி கத்துக்கிட்டோம். அடுத்தது, எப்பயுமே பணத்தை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா எது எது நமக்கு தேவை, எது எது தேவையில்லை அப்படின்ற ஒரு லிஸ்ட் இருக்கணும். எது தேவை, எது தேவையில்லை. நீங்க செய்யற எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய பணத்தை விரயமாக்குவதாக இருக்கக்கூடாது. எப்பயுமே என்னோட குரு சொல்லுவாங்க, வேல்யூ அலைன் வித் ஒரு வேல்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. அலைன்மெண்ட். எப்பயுமே உங்களுக்கு பணத்தை பற்றி நெகட்டிவோ அல்லது கடன் இருக்கே, கஷ்டம் இருக்கே, பணம் வரமாட்டேங்குதே அப்படின்னு எப்ப நீங்க நெகட்டிவா யோசிக்கிறீங்களோ, டயர்டாயிட்டேன் என்னால் முடியாது அப்படின்னு யோசிக்கிறீங்க, ஒரு ப்ரெஷரை கொடுக்குறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் உங்களை விட்டு போயிடும். யார் ஒருத்தர் அதீத ப்ரெஷராக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்களோ அவங்களுக்கு பணம் வராது. பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா நாமளோட மைண்டை ப்ளஷராக வச்சுக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும். சந்தோஷமும் நிம்மதியும் மட்டும்தான் பணத்தை ஈர்ப்பதற்கான விஷயம்னு புரிஞ்சுங்க. எப்பயுமே பணத்தோட நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருங்க. அந்த ரிலேஷன்ஷிப்பு உங்க மைண்டோட வச்சுங்க ஃபர்ஸ்ட். அப்பதான் அந்த மைண்டு பணத்தை கொடுக்கும். சரியா? நீங்க அப்ப பாசிட்டிவா இருக்கீங்க, சந்தோஷமா இருக்கீங்க, நிம்மதியா இருக்கீங்கன்னும் போது இந்த யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு பணத்தை கொடுக்க காத்திருக்கு. ரைட்? இப்ப என்ன பண்ணணும்? நான் வேல்யூஸை எழுத சொன்னேன். எந்த வேல்யூஸை வச்சு நீங்க பணத்தை எடுக்க முடியும்? அலைன்மெண்ட் எப்படி பண்றது? உங்கள் வாழ்க்கையில் நடந்த முதல் 5 சிறந்த 5 எக்ஸ்பீரியன்ஸை எழுதுங்க. உங்க வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்துச்சு, இந்த மாதிரி நான் அவார்டு வாங்கினேன், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன், கோல்டு மெடல் வாங்கினேன், அதையெல்லாம் எழுதுங்க. நல்ல நிகழ்வு எனக்கு நடந்தது, என்னை பாராட்டினாங்க, அதை அந்த 5 வரி எழுதிட்டீங்களே, நான் கோல்டு மெடல் வாங்கினேன், நான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினேன், நான் பேச்சு போட்டில் ஜெயித்தேன், நான் நல்லா கோலம் போடுவேன், அதுக்காக பாராட்டினாங்க, இதெல்லாம் எழுதுங்க. எழுதிட்டு அதை பற்றி ஒரு ஒரு வரி டிஸ்கிரைப் பண்ணுங்க. நான் பேச்சு போட்டியில் எப்படி ஜெயிச்சேன் அப்படின்னா இந்த காரணத்தால நான் ஜெயிச்சேன் அப்படின்னு எழுதுங்க. இப்ப இது மாதிரி 5 உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை எழுதி இது ஏன் அப்படி பண்ண நீங்க எழுதும்போது உங்களுக்கு ஒன்று புரிய வரும். என்ன தெரியுமா? இந்த மூணாவது பாயிண்ட்டு, இது மூலம் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? முதல்ல உங்களோட 5 வேல்யூஸை உங்க 5 எக்ஸ்பீரியன்ஸ் எழுத சொன்னேன். அடுத்தது அதை டிஸ்கிரைப் பண்ண சொன்னேன், அதை விளக்க சொன்னேன். மூணாவது இதனால இந்த 5 பாயிண்ட்ல நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன அப்படி எழுதி பாருங்க. உங்களுடைய ரியல் வேல்யூ உங்களுக்கு தெரியும். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றத அடுத்த இதில் நான் சொல்றேன்.
Subscribe now and press the bell icon. Never miss an update.